Hello hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம தந்தலை முருகன் அவர் வந்து எந்த கதை மூலியமாக இந்த பெயர் வந்து அந்த முருகப்பெருமானுக்கு வந்தது, ஸோ எந்த காரணத்துக்காக இந்த பெயர் வந்தது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், பழனி முருகன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் சொல்லி நிறைய விதமான முருகப்பெருமானுக்கு பெயர்கள் இருக்கின்றது. அது வித்தியாசமாக இருக்குது. அது என்ன தந்தலை முருகன் அப்படின்னா இந்த பெயர் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை கிராமம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அவர் போகிறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் வெறும் பஞ்சமாக இருக்குது. ஓகேங்களா? பஞ்சத்தினால மக்கள் வந்து ரொம்ப வந்து கடுமையான சூழ்நிலை வந்து சந்திக்கிறாங்க. இதை பார்க்குற முருகப்பெருமான் எப்படியாவது வந்து இந்த பஞ்சத்தை வந்து நம்ம தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, தந்தலை அப்படிங்கிற அந்த கிராமத்தில் உட்காந்து அவர் ஹனுமான் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேண்டுறாரு. இந்த மாதிரி உங்களுடைய அருள் வந்து எனக்கு வேணும், ஸோ எல்லா விதமான வலிமையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுங்க, வலிமை, பக்தி, அறிவு எல்லாத்துக்கும் சிறந்த கடவுளாக நீங்கள் இருக்கிறீங்க, ஸோ வந்து உங்களுடைய அருள் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா ஆழ்ந்த தியானம் வந்து ஹனுமானை நினைத்து வந்து அவர் தவம் பண்ணுறாரு. அப்போ ஹனுமான் என்ன பண்ணுறாருன்னா இவருடைய அந்த தவத்தை கண்டு மகிழ்ந்து முருகப்பெருமானுக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எதற்காக வந்து நீங்கள் வந்து என்னை வந்து அழைத்தீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி தந்தலை கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி, பஞ்சம் இதனால் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால் என்னால் அதை பார்த்துட்டு இருக்க முடியல, ஸோ வந்து என்னால் என்ன ஒரு உதவி பண்ண முடியுமோ அந்த உதவியை பண்ணி நான் அவங்களுக்கு அதை தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹனுமான் கிட்ட வந்து கேட்குறாரு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானும் அனுமானும் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மக்களால் அதிகமாக வணங்கப்படக்கூடிய வலிமை மிகுந்த கடவுள் அப்படின்னா ஹனுமானும் முருகப்பெருமானும் சொல்லலாம். ஸோ தமிழ் மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மனசார முழுசாக வந்து நம்புறது யார் அப்படின்னா ஹனுமானே நம்புவாங்க. ஹனுமான் அப்படிங்கிற அந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அன்புக்கு வந்து அவர் ஒரு அடிமையான கடவுள். அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னாலும் அவருமே அன்பிற்கு அடிமையான கடவுள். ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா வலிமையில் சிறந்து விளங்கினாலும் அன்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்பொழுது அவங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா இளகி போய்விடும். அதனால் முருகப்பெருமானுடைய அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு ஹனுமான் வந்து அவருக்கு வரத்தையும் வந்து அளிக்கிறாரு. ஸோ இந்த ஒரு கான்செப்ட் மூலியமாக முருகப்பெருமானுக்கும் ஹனுமானுக்கும் கட்டாயமாக தொடர்பு வந்து ஆதி காலத்திலேருந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு புலப்படுகிறது. ஸோ இதனால தான் அவருக்கு தந்தலை முருகன் அப்படிங்கிற பெயர் வந்தது. தந்தலை அப்படிங்கிற கிராமத்தில் முருகப்பெருமான் ஹனுமனை நினைத்து உங்களுடைய ஆசி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரே பண்ணனால தான் அவருக்கு தந்தலை முருகன் அப்படின்னு வந்து பெயர் வந்திருக்கு.
ஸோ எனக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. ஸோ நானுமே நிறைய விதமான முருகப்பெருமானை வந்து நான் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த தந்தலை முருகன் அப்படிங்கிறது எனக்கு புது விதமாக இருந்தது. ஹனுமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த கதையின் மூலமாக நிச்சயமாக அவர்கள் ரெண்டு பேருக்குமே தொடர்பு இருந்திருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருது. ஸோ முருகப்பெருமானை கும்பிடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருக்கா, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ புதுசு புதுசாக நம்ம ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நான் வழக்கமாக சொல்கிறது என்னோடய சப்ஸ்கிரைபர் புதுசாக நீங்கள் ஒன்று கற்றுக்கிறீங்கன்னா அதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தந்தலை முருகன், இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானை நினைத்து நம்ம எதுக்காக வேண்டலாம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்க பிரச்சனை, வழக்கில் இருக்க பிரச்சனை, ஸோ எல்லா விதமான குடும்ப பிரச்சனைகள், மெயினாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க சண்டை, குடும்ப பிரச்சனை, அப்புறம் வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி சண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து அதாவது தடைகளை தீர்த்து வைக்கும் முருகப்பெருமான், அதனால் தந்தலை முருகன். ஸோ கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வறுமையை வந்து நீக்கிய கடவுள் அப்படிங்கிறனால அவருக்கு தந்தலை முருகன் பேர் வந்திருக்கு. அது போக எக்ஸ்ட்ரா நம்ம இந்த குடும்ப வழக்குக்காக இல்லைன்னா கோர்ட்டு வழக்கில், கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, சண்டையில் போயிட்டுருக்கு, ஃபேமிலியில் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்குள்ளே பிரச்சனை வந்துட்டுருக்கு, சொந்தக்காரங்களுக்குள்ளே பிரச்சனை வந்துட்டுருக்கு, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்துட்டு ஒரு நல்ல பாண்டிங் இல்லை, அந்த மாதிரி எந்த சண்டை சச்சரவுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார நினைத்து இந்த முருகப்பெருமானை நீங்கள் மனசளவில் வந்து நீங்கள் அப்படியே வந்து இமேஜ் பண்ணி நீங்கள் இந்த நாமத்தை சொல்லலாம். ஸோ இதோட மந்திரம் வந்து என்னென்னா ஓம், நல்லா நான் சொல்கிறது வந்து கேட்டுக்கோங்க. மந்திரம் வந்து எப்படி கரெக்டாக உச்சரிக்கணும், எந்த மாதிரி வார்த்தை உச்சரிக்கிறீங்களோ அது மாதிரி தான் பலன் வந்து வரும். ஸோ சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ம முடிஞ்ச வரைக்கும் இதை நீங்கள் மக்கப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓம் தந்தலை முருகனே சரணம், அவ்வளோதான், சரிங்களா? சிம்பிளான மந்திரம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் மனசார முருகப்பெருமானை, தந்தலை முருகன் முருகப்பெருமானை மனசில் வச்சு உங்களுக்கு எந்த விதமான சண்டை சச்சரவு வந்து உங்களுக்கு தீர்வு வரணும், அந்த தடைகள் விலகணும் அப்படின்னா இந்த நாமத்தை சொன்னீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் விலகும். இது நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் அடித்து சொல்லுவேன். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்க்கக்கூடிய விதமாக என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை அப்படியே மைண்டில் வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானை கும்பிடுங்க. கட்டாயம் நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த நாமத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பலனுக்கு உண்டான பிரச்சனைகள் தீரும். அதுக்கு நான் வந்து கேரண்டி, ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழுடைய விளக்க உரை வந்து எப்பயும் போல் கண்டினியூவாக பார்க்கலாம், ஓகேங்களா? Bye bye. Thank you all my subscribers, viewers. Thank you. Bye bye.